இன்றைக்கி sakkarai pongal வெண்கல பானையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த pongal செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை கப் பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் ஒன்றா கலந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பானையை வச்சுட்டு ஒரு கப் பால் சேர்த்துக்கலாம். ஆறு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ரெண்டு கப்பு வந்து அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து மொத்தமாக ஆறு கப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்த பிறகு நம்ம அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். அரிசியும் பருப்பும் சேர்த்த பிறகு உடனே கலந்து விடணும். ஏன்னா பானை ரொம்ப சூடாக இருக்கிறனால அடி பிடிச்சிரும். இது அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருக்கணும். அரிசி ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம அரிசி அளந்த அதே கப்பில் ரெண்டு கப்பு பொடிச்ச வெல்லத்தை எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கால் கப் தண்ணி ஊற்றி, இது வந்து பாகுலாம் காய்ச்ச வேணாம், வெல்லம் கரைஞ்சா போதும். அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இந்த மாதிரி வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா சாதம் வெந்துருச்சு. எடுத்து பார்த்தா நல்லா இந்த மாதிரி குழஞ்சி இருக்கணும் சாதம், அப்போ தான் pongal நல்லாயிருக்கும். அடியிலேருந்து நல்லா கலந்து விடணும். கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இந்த மாதிரி வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடியிலேருந்து நல்லா கலந்து விடணும். ஏன்னா அடியில் வெள்ளைப்பாகு போய் தங்கிரும், அதனால் கலந்து விடணும் நல்லா. கலந்து விட்ட பிறகு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வெண்கல பானை சூடு இருக்கும். இறக்குன பிறகு அந்த சூட்லேயே கொஞ்சம் இஞ்சிரும். ஜாதிக்காய் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் தான் போடணும். நாலு ஏலக்காய் அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். இது சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு இருபது முந்திரி பருப்பு உடச்சி சேர்த்துருக்கேன். இருபத்தஞ்சு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். திராட்சைலாம் நல்லா பொரிஞ்சு வரணும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.